திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. திமுக சார்பில் டாக்டர் சரவணனும் அதிமுக சார்பில் ஏ கே போஸ் என்பவரும் வேட்பாளர்களாக போட்டியிட்டனர். இத்தேர்தல் நடைபெறும் நேரத்தில் முதல்வராக இருந்த ஜெயலலிதா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். ஜெயலலிதா அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்பதால் அக்கட்சி வேட்பாளரான ஏ கே போஸின் வேட்புமனுவுடன் தாக்கல் செய்யப்பட்ட ஏ பி படிவங்களில் அவர் கையெழுத்திட வேண்டும். அவர் மையில் கையெழுத்து மட்டுமே இட வேண்டும். பெருவிரல் கைரேகை வைக்கக்கூடாது. ஜெயலலிதா சிகிச்சை பெற்று வந்ததால் தேர்தல் ஆணையத்தின் அனுமதியோடு படிவங்களில் பெருவிரல் ரேகை நாட்டப்பட்டது. யாராவது ஒரு அரசு அதிகாரி சப் டிவிஷனல் அலுவலர்களுக்கு கீழ் இல்லாதிருப்பவர் முன் அந்த பெருவிரல் ரேகை பதியப்பட வேண்டும். ஆனால் எந்த அதிகாரி முன் ஜெயலலிதா தன் ரேகையை பதித்தார் என தெரியவில்லை. டாக்டர் சரவணன் திமுக சார்பில் தொடர்ந்த வழக்கினால் சில உண்மைகள் தீர்ப்பில் வெளிப்பட்டன என்று திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் வரலாற்றை விவரித்துள்ளது. தமிழகத்தின் தேர்தல் அதிகாரியான ராஜேஷ் லகானி இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் கமிஷனிடம் கை நாட்டுக்காக அனுமதி கோருகிறார். அனுமதி கொடுக்கப்படுகிறது. அதே தேதியில் போஸ் தொகுதி தேர்தல் அதிகாரிக்கு வேட்புமனுவை ஏபி படிவங்களோடு கை நாட்டு வைக்கப்பட்டுள்ளவைகளை வாங்கிக் கொள்ள சொல்கிறார் லகானி. ஒரே நாள் இடைவெளியில் இது நடைபெறுகிறது என ஜெயலலிதாவின் கைரேகை பெறப்பட்ட விவகாரங்களை முரசொலி விவரித்துள்ளது. ஏ கே போஸ் தொகுதியில் தேர்தல் அதிகாரியோ டாக்டர் பாலாஜியின் முன்னிலையில் கை நாட்டு போட்டது சரியில்லை, அதற்கு தகுதியுடைய அதிகாரியும் அவர் இல்லை என்று லகானியிடம் சொல்கிறார். மேலிடத்தில் சொல்கிறார்கள், வாங்கிக் கொள்ளுங்கள் என்கிறார் லகானி. அந்த மேலிடம் என்பது எது? நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டாமா என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. டாக்டர் பாலாஜியிடம் குறுக்கு விசாரணை செய்ததையும் அதில் அவர் அளித்த வாக்குமூலத்தின்படி ஜெயலலிதாவின் அறைக்கு செல்வதற்கு முன்பாகவே ஏபி படிவங்களில் ஜெயலலிதாவின் ரேகை பதியப்பட்டு விட்டது என்பதையும் டாக்டர் சரவணனின் வழக்கறிஞர் நீதிபதி முன் எடுத்துரைத்து வைத்தார் என முரசொலி கூறியுள்ளது. ஜெயலலிதாவின் மரணம் பற்றிய விசாரணை கமிஷன் முன் டாக்டர் பாலாஜி சாட்சியம் அளிக்கும் போது அந்த படிவங்களில் இருப்பவை ஜெயலலிதாவின் பெருவிரல் ரேகைதான் என்றும் என் முன் பதிய வைத்தார் என்றும் கூறியிருந்ததை சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி, நீதிமன்றத்தில் ஒன்றும் விசாரணை கமிஷன் முன் ஒன்றும் ஒரு சம்பவத்தை பற்றிய முரண்பாடுகளான செய்திகளை டாக்டர் பாலாஜி முன்வைத்ததால் இதில் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்ததையும் அவை ஆராயப்பட வேண்டும் என்பதையும் முரசொலி தெரிவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தின் உயர் அதிகாரிகளாக இருந்த லகானியும் தேர்தல் ஆணைய முதன்மை செயலாளராக இருந்த கே எஃப் வில்ஃபர்ட் ஆகிய இருவரும் வேட்பாளரின் ஆவணங்களில் அதிமுகவின் தலைவர் இட்ட பெருவிரல் பதிவை ஆளுங்கட்சியோடு சேர்த்துக் கொண்டு ஒரு மோசடிக்கு துணை போயிருக்கின்றனர் என்று நீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஆகவேதான் உயர்நீதிமன்றம் ஏ கே போஸின் தேர்தல் செல்லாது என்று தீர்ப்புரைத்திருக்கிறது என முரசொலி தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டுவிட்டன.
த்ரீ பிளஸ் ஒன் இன்னும் அறிவிக்க வேண்டும் என கூறியுள்ள முரசொலி, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது என்றனர். வழக்கு முடிந்துவிட்டது. தீர்ப்புரைத்த அன்றே தேர்தல் ஆணையத்திற்கு மீதமுள்ள தொகுதிகளுக்கும் தேர்தல் அறிவிக்க சொல்லி திமுக மனு கொடுத்திருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. கோவா முதல்வர் மனோகர் பாரிக்கர் தொகுதிக்கு அவரின் இறுதி ஊர்வலம் நடைபெறும் போதே தேர்தல் அறிவித்த தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் பதினெட்டுக்கு ஓர் அறிவிப்பு, மற்றதற்கு ஓர் அறிவிப்பு என்று வெளியிடுவதற்கு காத்திருப்பு என்ன என்றும் அதிமுக ஆட்சியை காப்பாற்றத்தானா என்றும் முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது.